வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக புருஷோத்தமன் ஜெயபால். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுவையில் மாட்டு வண்டி தொழிலாளர் போராட்டத்திற்காக போடப்பட்ட பந்தல் காவல்துறையினர் அகற்றியதால் பரபரப்பு. வீட்டுமனை பட்டா கேட்டு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் மக்கள் மறியல், போக்குவரத்து பாதிப்பு. பிரியங்கா குறித்து இணையதளத்தில் அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மகிழா காங்கிரசார் பேரணி.
செய்திகள் தொடர்கிறது. புதுவையில் மாட்டு வண்டி தொழிலாளர் போராட்டத்திற்காக போடப்பட்ட சாமியான பந்தலை காவல்துறையினர் அகற்ற முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுவை ஜென்மராக்கினி மாதா கோயில் எதிரே CITU மாட்டு வண்டி தொழிலாளர்களின் காத்திருப்பு போராட்டத்துக்கு போடப்பட்ட சாமியானா பந்தலை போலீசார் பிரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து கொளுத்தும் வெயிலில் ஆர்ப்பாட்டம் நடத்திய தொழிலாளர்கள் முதல்வரை சந்தித்து முறையிட முடிவு செய்துள்ளனர். இதில் 75க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். பின்னர் CITU மாட்டுவண்டி நிர்வாகிகள் முதல்வர் நாராயணசாமியை சட்டசபையில் சந்தித்து தங்களது கோரிக்கைகள் மட்டுமன்றி காவல்துறையின் அடாவடி செயல்பாடுகள் குறித்தும் முறையிட உள்ளனர்.
புதுவை ஆட்டுப்பட்டி பகுதியில் வீட்டு மனை கேட்டு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் மறியல் போராட்டம் நடத்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுவை ஆட்டுப்பட்டி பகுதி மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு மறைமலையடிகள் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுவை உப்பளம் தொகுதி அம்பேத்கர் நகர் ஆட்டுப்பட்டியில் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. அடிப்படை வசதிகள் இல்லாமல் அங்கு வசிப்பவர்களுக்கு கல்வீடாக மாற்ற பட்டா வழங்க வலியுறுத்தி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டனர். இந்நிலையில் ஆட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் இன்று திடீரென மறைமலை அடிகள் சாலையில் தரையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவலின் பேரில் விரைந்து வந்த கிழக்கு SP Maran, Orleanpet inspector Dhanaselvam தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தால் ஒரு மணி நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
பிரியங்கா காந்தி மீது இணையதளத்தில் அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மகிளா காங்கிரசார் டிஜிபியுடன் மனு கொடுத்தனர்.
அகில இந்திய மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருநங்கை அப்சாரா நேற்று புதுச்சேரிக்கு வருகை தந்தார். அவருக்கு திருநங்கைகள் மற்றும் மகிளா காங்கிரசார் உற்சாக வரவேற்பளித்தனர். அவர் முதல்வர் திரு நாராயணசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதன் பிறகு அப்சாரா தலைமையில் மகிளா காங்கிரசார் மற்றும் திருநங்கைகள் 25 பேர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக காவல்துறை தலைமையகம் சென்றனர். பிரியங்கா குறித்து இணையதளத்தில் அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஜிபி சுந்தரி நந்தாவிடம் முறையிடச் சென்ற அவர்களை நுழைவு வாயில் முன்பு போலீசார் தடுத்தனர். முக்கிய நிர்வாகிகள் 5 பேர் மட்டுமே உள்ளே அனுமதிக்க முடியும் என கூறினர். இதற்கு திருநங்கைகள் எதிர்ப்பு தெரிவித்து அனைவரும் உள்ளே செல்ல முயன்றதால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பிறகு முக்கிய நிர்வாகிகள் மட்டும் டிஜிபியை சந்தித்து கோரிக்கையை வலியுறுத்தினர். சைபர் கிரைம் பிரிவினர் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் அனைவரும் கலைந்து சென்றனர்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி தமிழ் பாதுகாப்பு குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகளை கண்டித்து தமிழ் பாதுகாப்பு குழு சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமை தபால் நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த போராட்டத்துக்கு இலக்கிய பொழில் மன்றம் பராங்குசம் தலைமை தாங்கினார். தேவதாசு, முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஜெகநாதன், திவிகா லோகு ஐயப்பன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், தந்தை பெரியார் தி.க. வீரமோகன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் பங்கேற்று உரையாற்றினர். இதில் தமிழ் பாதுகாப்பு குழுவைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் விதவை, முதிர்கண்ணி ஆகியோர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உதவித்தொகையை வழங்கினார்.
புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் மற்றும் முதிர்கன்னி ஆகியோர்களுக்கு நல அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் எம்எல்ஏ உதவித்தொகையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் யஸ்வந்த் ஐயா, உதவி இயக்குனர் திருமதி விஜயா, ஆய்வாளர் திருமதி சுமதி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை சாரம் பகுதியில் மின்வரி கட்டும் கணினி மையத்தை சட்டப்பேரவைத் தலைவர் வைத்தலிங்கம் துவக்கி வைத்தார்.
2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்று சாரம் மாரியம்மன் கோயில் தெரு அரசு தொடக்கப்பள்ளி அருகில் மின்துறையின் புதிய கணினி மின் கட்டண மையம் சட்டப்பேரவைத் தலைவர் மற்றும் மின்துறை அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மின்துறை கண்காணிப்பு பொறியாளர்கள் பலர் உடனிருந்தனர். இந்த புதிய மின் கட்டண மையம் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயங்கும். சாரம் மற்றும் அதனை சார்ந்த பகுதியில் உள்ள மின்துறை நுகர்வோர்கள் இம்மையத்தில் கட்டணம் செலுத்தலாம்.
புதுவை மாநில அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற ஆல்பா பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர்.
புதுவை மாநிலம் வில்லியனூரில் 12ஆம் ஆண்டு மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆல்பா பள்ளி மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் முதல் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பெற்று மாநிலத்திற்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இது குறித்து ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் திரு பாஷிங்கம் அவர்களும் இயக்குனர் திரு தனதியாகு அவர்களும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினர்.
புதுவை இந்திரா நகர் தொகுதியில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணியினை முன்னாள் முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
இந்திரா நகர் தொகுதியில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணி உழவர்கரை நகராட்சி மூலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 57.53 லட்சம் செலவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு ரங்கசாமி அவர்கள் அதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். அப்போது அப்பகுதியின் என்ஆர் காங்கிரசார் பலரும் உடனிருந்தனர்.
அமைச்சர் ஷாஜகான் தனது துறைக்கான அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தினார்.
அமைச்சர் ஷாஜகான் கீழ் உள்ள துறை அதிகாரிகளோடு உடனான ஆலோசனை கூட்டம் சட்டமன்ற கமிட்டி அறையில் நடைபெற்றது. முதலமைச்சர் திரு நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலர், நிதித்துறை செயலர் உள்ளிட்ட பல துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
தேனி வளர்ப்பு குறித்த பயிலரங்கம் பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் நடைபெற்றது.
பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் மகளிர் மற்றும் விவசாயிகளுக்கு தேனீ வளர்ப்பதை ஊக்குவிக்கும் விதமாக 2 நாள் பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த பயிலரங்கத்தில் வேளாண் வல்லுநர்கள் முனைவர் விஜயகுமார், ஜோசப் ஆல்பர்ட், பிரபாகரன் மற்றும் தேனீ வளர்ப்பு தொழில்நுட்பத்தில் உதவும் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று உரை நிகழ்த்தினர்.
உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் பாலன் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்.
உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் MNR Balan தனது பிறந்த நாளை இன்று கொண்டாடினார். இதனை முன்னிட்டு மூலகுளம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த விழாவில் முதல்வர் திரு நாராயணசாமி, சபாநாயகர் திரு வைத்திலிங்கம், அமைச்சர் திரு நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலையில் MNR Balan MLA cake வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு முதலமைச்சர் திரு நாராயணசாமி, சபாநாயகர் திரு வைத்திலிங்கம், அமைச்சர் திரு நமச்சிவாயம் ஆகியோர் சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் ஷாஜகான், முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் லட்சுமி நாராயணன் MLA, AIADMK MLA Bhaskar Theepainthan, தமிழ்ச்சங்க தலைவர் முத்து மற்றும் எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள், தொகுதி மக்கள், அதிகாரிகள் ஆகியோர் MNR பாலனுக்கு மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
லாஸ்பேட்டையில் 2 பயனாளிகளுக்கு சட்டப்பேரவை துணைத் தலைவர் சிவக்கொழுந்து 3 சக்கர வாகனம் வழங்கினார்.
புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் லாசுப்பேட்டை தொகுதியைச் சார்ந்த ஊனமுற்றோர்கள் முகமது பிஸ்முல், கார்த்திகேயன் ஆகிய இரு நபர்களுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான சப்தகிரி VP Sivakozhundhu அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். அப்போது இயக்குனர் திரு சாரங்கபாணி, துணை இயக்குனர் திருமதி சரோஜினி, உதவி இயக்குனர் திருமதி ரத்தினா, கண்காணிப்பாளர் அல்லிமுத்து, சவுந்தரராஜன் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
புதுவையில் மாட்டு வண்டி தொழிலாளர் போராட்டத்திற்காக போடப்பட்ட பந்தல் காவல்துறையினர் அகற்றியதால் பரபரப்பு. வீட்டுமனை பட்டா கேட்டு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் மக்கள் மறியல், போக்குவரத்து பாதிப்பு. பிரியங்கா குறித்து இணையதளத்தில் அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகிழா காங்கிரசார் பேரணி.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெற்றது. வணக்கம்.